Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4, பார்ட் 2, புக் 4. காலங்காலமாக சூரியனை சுற்றி வருகின்ற பூமியானவள் தனது முடிவற்ற பயணத்தை தொடர்ந்த வண்ணம் இருக்கிறாள். தனது தீவிரமான ஆசையினுடைய அதிவேக சுழற்சிகளை தாங்கியவாறு அவள் கதிரவனை பின்தொடர்கிறாள். பூமியின் பயணம் முடிவற்றது. நித்தியமான பேரொளி பொருந்திய அனற்பிழம்பு ஒன்றை சுற்றிய வண்ணம் அவள் சுழல்கிறாள். அருகில் சென்று அதனை தொடுவதற்கு அவள் துணியாத போதும் தொடர்ந்து அதனை அவள் சுற்றி கொண்டிருக்கிறாள். போதை கொண்டவள் போன்று சுழலும் அவளது முடிவற்ற ஏக்கமானது அப்பாலில் உள்ள அறியப்படாத இலக்கினை நோக்கி விரைந்து முன்னேறி செல்கிறது. இந்த உலகத்தை இறைமையை நோக்கி வழிநடத்த பூமி பெண் விழைகிறாள். உணர்வின்மையுடைய நெஞ்சகத்தின் மீது ஊசலாடி கொண்டிருக்கும் சூன்யம் என்னும் வெறுமையில் அரைக்குறை விழிப்பு பெற்ற ஒரு உணர்வானது தோன்றுகிறது. புதியதோர் உயிர் வாழ்வுக்கான ஆர்வத்துடன் கூடிய ஒரு கனவினை அது தனக்குள் தாங்குகிறது. அனந்தத்தின் அசைவற்ற ஆழ்ந்த மோன நிலையில் குறுக்கே எல்லைக்குட்பட்ட மனமும் செயல்பாடும் கொண்ட உலகம் ஒன்று உருவாகத் தொடங்குகிறது. புவியின் கட்டுப்பாடற்ற வேகமான சுழற்சி ஓட்டத்தை ஆனந்தகன்ற மௌனமானது பின்தொடர்கிறது. ஆபரணம் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட சக்கரத்தின் அதிவேகத்துடன் கூடிய சுழற்சியின் கைதியாக இருக்கும் பூமியானவள் விண்வெளியில் உள்ள புதிரான மாய இதயத்துடன் தொடர்பு கொள்கிறாள். தெய்வீக ஆன்மாவுடன் அவள் தொடர்பு கொள்கிறாள். Amid the ambiguous stillness of the stars, she moved towards some undisclosed event, and her rhythm measured the long will of time. Page number 349.